Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வெஜ் கோலா உருண்டை தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ வச்சு கோலா உருண்டை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயும் ட்ரை பண்ணலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. வாழைப்பூ வந்து நான் க்ளீன் பண்ணி மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க, அப்போ கருத்து போகாது. இதை அந்த எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கிக்கணும். எண்ணெயில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துச்சுன்னா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வேக வச்சுக்கணும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இந்த ஸ்டெப் வேண்டான்னா நீங்கள் இட்லி சட்டியில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா போதும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்திரட்டும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வத்திரணும். அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3-4 கிராம்பு எடுத்துக்கோங்க. இதையும் இதில் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்த வேணாம், இந்த அளவு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல வாழைப்பூ, அதை இதில் சேர்த்திக்கோங்க. வாழைப்பூவை சேர்த்தியாச்சு. இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்த்தாமல் அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் தர தரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பவுலில் மாற்றியாச்சு. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்திருக்கோம், பார்த்து சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை நம்ம தேவையான அளவு உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரே மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பில்லை. இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஆயில் ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உள்ளே வேகாது. அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ கோலா உருண்டை ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹோட்டலில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். வெஜிடேரியன்ஸ் எல்லாமே இந்த கோலா உருண்டையை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரும். Thank you for வாட்சிங்.